நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். ஒரு வழியாக லோடு ஏற்றி வந்தாச்சு. கூலர்லாம் பாருங்கள், ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா நீட்டாக தண்ணி ஊற்றி பக்காவாக எலக்ட்ரிஷன் வந்துருக்காரு. அரிமா ரெடி பண்ணிட்டார். பரவாயில்ல, எல்லாமே ரெடி பண்ணிட்டாரு. அது ஒன்று மட்டும்தான் தண்ணி ஊற்றி போட்டிருக்காங்க. மீதி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இனிமேல் தான் தண்ணி ஊற்றி இப்போ நைட்டில் டிரைவருங்க நல்லா தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று இதுவும் ஓடுது. இவர் தான் எலக்ட்ரிஷியன் படுத்துருக்காரு, அவர் தான் எலக்ட்ரிஷியன். இதுவும் ஓடுது, இதுவும் ஓடுது. இன்னும் தண்ணி ஊற்றலை. தண்ணி வந்து இதுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இதுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றிருக்காங்க. தெரியுதுங்களா? பரவாயில்ல, இது ஒரு நல்லது பண்ணாங்க.
உள்ள மட்டும் அப்படியே
இதுதான் நம்ம வண்டி ரோடு ஏற்றி நிறுத்தியிருக்கோம். இன்னும் பில்லு வரல. பில்லு வந்தால் கிளம்பணும்.
பில்லு வாங்கிட்டு வந்து எலக்ட்ரிஷியன் காட்டிட்டு வரணுமா?
ஆமாம், காட்டி சீல் வைக்கணும்.
ஏற்று நிற்கிது பாரு, அப்படியே உள்ள மட்டும் தொட்டு உள்ள அழுத்து.
ஆ ஆ நம்ம டிரைவர் பில்லு வாங்குறதுக்கு போகிறாரு.
யானை.
பில்லு வாங்கிட்டு வந்தாருன்னா அப்படியே கிளம்ப வேண்டியது தான். பரவாயில்ல, இந்த கூலர் ரெடி பண்ணாங்க. நம்ம கிளம்பிடுவோம், இருந்தாலும் வர டிரைவருக்கு யூஸ்ஃபுல் தானே. எவ்வளோ நெருப்பு மாரி காற்று வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங், நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வருது. அருமையாக இருக்குது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.